வணக்கம்
வணக்கம் அருள்நாராயண தோழர்.
தோழர். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பாஜக ஒன்றிய அமைச்சர், கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் வந்து தமிழர்களை வந்து நாகரிகமற்றவர்கள், ஜனநாயகமற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி குற்றம் சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
யாரு நாகரிகத்தை பத்தி என்ன சொல்றா? நம்ம தமிழர்கள் நாகரிகம் இல்லையா?
ஆமா தோழர், நாகரிகமற்றவர்கள்
ஏங்க, உலகத்துக்கு நாகரிகத்தை கத்துக் கொடுத்தது யாரு? தமிழினம்.
தமிழர்கள். ஆமா
உலக நாகரிகத்தின் தொட்டில் இந்த தமிழகம்.
கண்டிப்பா
இரும்ப உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவங்க நம்ம தான்.
கண்டிப்பா தோழர்,
சுட்ட செங்கற்களை வீடு கட்டினவங்க நம்ம தான்.
கண்டிப்பா
5000 வருஷம் பழமையான நாகரிகத்துக்கு சொந்தக்காரன் நம்மளை பார்த்து இந்த வரி திருடன் நமக்கு வர வேண்டிய நிதியை தராம கல்வி நிதியை திருடி வச்சுன்னு வரி திருடன் சொல்றது வடக்கன் வடக்கன் வடக்குல இருக்கிற ஒரு விவரம் கட்டவன் நம்மளை பார்த்து நாகரிகத்தை பத்தி பேசுறான்.
கண்டிப்பா. ம் தோழர், ஓகே ஓகே. ஆமா
இவனுக்கு நாகரிகம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க தோழர்.
திருவானம்மா சாமியார் போனா குண்டியை தொட்டு கும்பிட்ற நாகரிகம் இவனுக்கு நாகரிகம், வடக்கு நாகரிகம்.
தோழர் ஒரு நிமிஷம்.
இன்னும் சொல்ல போனா ஒரு ரயில்ல போனாக்கா டிக்கெட்டே வாங்காம வித்தவுட்ல போற பசங்க.
ஆ இல்லை ஒரு நிமிஷம் தோழர்.
இன்னும் அதிகமா சொல்லணும்னா இன்ஜின் டிரைவர் இறங்கிட்டு இவனுக்கு ஏறி உட்காந்து நான் இப்ப சமீபமா இவனுக்கு நாகரிகம் உத்தரப்பிரதேசத்துல உள்ள போயிட்டு சட்டமன்றத்துக்குள்ளே பான் பராக் போட்டு துப்புறவனுங்க இவனுங்க.
இல்லை ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிருங்க தோழர். ம் ஆமா தோழர், ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இவனுங்க இருங்க, இவனுக்கு என்னங்க நாகரிகம்? இவனுங்களை வந்து நாகரிகத்தை பத்தி இவன் பேசுறான்.
இல்லை தோழர், இல்லை தோழர் சொல்லி முடிச்சு.
சாணி நக்கிறன்னா சாணி நக்கிறது நாகரிகம். ஒருத்தனுக்கு ஒருத்தின்றது நம்ம தமிழ்நாட்டு நாகரிகம். நம்ம நாகரிகம் இல்லாதவங்களா?
அதெல்லாம் சரி தோழர், ஒரு நிமிஷம்.
இவன் 5 பேருக்கு 5 புருஷனுக்கு ஒருத்தின்னு எழுதி வச்சிருக்கிறவனுங்க.
தோழர் நான் என்ன சொல்ல வரேன்னா,
60,000 பொண்டாட்டிக்கு ஒருத்தன் எழுதி வச்சிருக்கிற அவன் ஒரு தரங்கட்ட நாகரிகம். இவன் நாகரிகம்.
தோழர் நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்க தோழர்.
இவனை ஏங்க நம்ம தமிழர்களை நாகரிகம்னு சொல்றான்.
இல்லை அதெல்லாம் சரி தோழர்.
இவனை ஆற்காட்டு செருப்பு அரை டஜன் வாங்கி பிச்சு இவனை பிய பிய அடிக்கணுங்க இவனை அந்த செருப்புல.
தோழர் ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க தோழர்.
சொல்லுங்க சொல்லுங்க தவிர
தோழர் அவர் சொன்னார் தோழர், ஆனா சொல்லிட்டு அதை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டார் தோழர்.
அப்படிங்களா? வாபஸ் வாங்கிட்டான்னா இப்ப நான் சொன்னேன், அவன் சொன்னதுக்கு நான் பதில் சொன்னேன், நானும் வாபஸ் வாங்கிக்கிறேன்.
ஆமா தோழர், ஆமா தோழர். சரிங்க தோழர். அப்படிங்களா? சரிங்க தோழர், சரிங்க தோழர், நன்றி தோழர்.
அவ்வளவுதானே?